ஹேய், எங்க இங்க என்ன மேய்ச்சுக்கிட்டு இருந்தா எங்க போய் மேயிற?
ஏ என்னம்மா கரண்ட் இல்லைன்னு இங்க வந்து உட்காந்துட்ட?
பேருக்குதியா படப்படன்னு வருதா? சரி கோழியை கொஞ்ச நேரம் திறந்து விட்டே உட்காந்துருக்கேன். சேரை போட்டு உட்காருறியா?
ஆ ஆ சேர் எங்கே இருக்கு? ஃபர்ஸ்ட் சேரே இல்லை, உட்காரியாவான்.
சேர் போட்டுன்னு எல்லாரும் கல்ல இருந்தா அந்த கல்லை எடுத்து போட்டு போய் உட்காரு.
அந்த கல்லை எடுத்து நான் உட்காரணும், நீ நல்லா ஜம்பமா சேர்ல உட்காந்துக்குவ.
என்னால மேலுக்கு முடியாது, ஆபரேஷன் பண்ண மேலு.
அப்பாப்பா ஆவுனா இந்த கதையை ஒன்று சொல்லிருமா, ஆப்ரேஷன் பண்ண மேலுக்குன்னு.
யோ, முதுகுல ஊசி போட்ட எனக்கு தான் தெரியும், உனக்கு என்ன தெரியும்? இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
ஆவுனா எனக்கு
நான் சாப்பிட்டாவே பேசக்கூடாதுன்னு நீ பிளான் பண்ணிட்டு
சரி இல்லைம்மா, அந்த கோமதி அக்கா இருக்குல்ல?
கோமதி அக்கா வீட்டுக்கு போனியா நீ?
இல்லைம்மா, அங்கே நிறைய பேர் வந்து அந்த பொண்ணு கல்யாணம் ஆச்சுல, இப்போ அந்த பொண்ணு எங்கேயோ கூட்டு போறாங்க.
ஆடி மாசம்ல புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளைய பிரிச்சு வைக்கிறதுக்கு சீர் வச்சு கூட்டிட்டு போறாங்க.
ஆ அப்படியா?
ஆமா, உனக்கு அதை போய் பார்த்துட்டு வந்தியா நீ?
இல்லம்மா, போய் கேட்டம்மா, அதான் நீ போகாம இருக்கியே என்ன?
என்ன சாப்பாடு கூப்பிட்டாங்கயா, எனக்கு போக மைண்ட் இல்ல.
ஆ அடி கர்மாந்திரம் பிடிச்சவள, சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு வந்திருக்கலாம்ல.
உனக்கு வெக்கமாவே இல்ல? பொம்பளைங்க இப்ப தாலி பிரிச்சு மாத்தி கூட்டு போவாங்க.
ஏம்மா என்ன, நான் ஒரு ஓரமா உட்காந்து சாப்பிட போறேன், இதுல என்ன இருக்கு?
ஆமா சாப்பிட்ட. இப்ப என்ன உனக்கு தெரிஞ்சிருச்சுல, கிளம்பு மூடிக்கிட்டு.
இல்ல இல்ல, இப்ப இந்த ஆடி மாசத்துக்கு எல்லாம் போறாங்களே, நீ போகலையாம்மா?
எங்க?
ஆடி மாசத்துக்கு ஒன்னே நீ பிரிச்சு வைக்க மாட்டாங்க
ஏம்மா இல்ல இல்ல, என்ன ஒண்ணு என்னையே இங்க பக்கத்துல வா, பக்கத்துல வாடி செல்ல, இன்னும் பக்கத்துல வா.
என்ன? இல்லம்மா, ஆடி மாசத்துக்கு இதுக்கு மேல இங்க பக்கத்துல வர்றது. சொல்லு.
இங்க வா. நான் வெள்ளக்கமா எடுத்துக்கிட்ட அடிச்சேன்னு வச்சுக்கோ, டாப் எகிரிடும்.
நீ ஒரு மாசம் போயிட்டு வாமா ஆடி மாசத்துக்கு, நான் விடுறேன், நீ நம்ம பிரிச்சு இருக்கலாம் ஒரு மாசத்துக்கு. போயிட்டு வரியா?
புள்ள பெத்து ரெண்டு.
குட்டச்சி சிரிக்கி கல்யாணம் ஆகிறப்போ வந்தா என் வீட்டுக்கு, ஊருக்கு போவே மாட்டேங்கிறா, இங்கேயே குத்தாலி சிரிக்கி உட்கார்ந்துருக்கா.
யோ, நான்லாம் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இல்ல கூறு கட்டு பேசுறியான்னு தெரியல. எனக்கு கல்யாணம் நேத்து காலையில என் கழுத்துல தாலி கட்டுன,
இல்ல கல்யாணம் ஆன புதுசுல கூட போக மாட்டேங்கிறியே, சனியை புடிச்சவள பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கியே.
அதுதான் அடுத்த மாசமே மாசமாயிட்டேனே. வாயில வசம்ப வச்சு தேய்க்க பரதேசி நாயே. அதெல்லாம் புதுசா கல்யாணம் ஆனவங்க போறதுயா?
இப்ப நம்மளுக்கும் புதுசா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போக வேண்டியதுதானே.
அறிவு இருக்கா இல்லையா? அது புதுமண தம்பதியை பிரிச்சு வைக்கிறதுக்கான இது. கிழட்டு பையனே, கல்யாணம் என்ன 11 வருஷம் ஆகுது, உனக்கு இன்னும் ஆடிக்கு பொண்டாட்டி ஊருக்கு போவான்னு நினைப்பா?
ஆடிட்டே போமா, டடக்கு நக்கா டண்டக்கு நக்கா டண்டக்கு நக்கா டடக்கு.
ஆடாது, எல்லாம் ஆடுதே.
என்ன தாடுது?
தொந்திய சொன்னேன், தண்டிய வச்சுக்கிட்டு நல்லா.
தொந்திய சொல்லியா? சொல்லுமா.
இப்ப என்ன சொல்லணும்?
எனக்கு
ஆடி மாசம் எல்லாம் போக முடியாது, எனக்கு சிரிப்பு தான் வருது. ஆடி மாசம் ஊருக்கு போய் நான் பஜனை பாட போறேனா?
நீ எங்க ஊருக்கு போக போற? ஏன் உயிரை எடுக்காம போக மாட்டே நீனு?
சரிவா, நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போயிட்டு வருவோம் ஊருக்கு.
எங்க? ஏ லூசே, ஒன்னே தனியா போயிட்டு வானா என்ன ஜோடியா கூப்பிடுற?
இப்ப என்ன ஆடி மாசம் பிரிச்சிருக்கணும். இன்னும் ஒரு 4 வருஷம் ஆனா உன் புள்ளையே கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்க போறான்.
ஆமா
ஓ மருமகளை தனியா பிரிச்சு வைக்கிற நேரத்துல உனக்கு நான் கேக்குறேன், உன்னை என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்? எனக்கு அந்த கோழியை நசுக்கி கொன்னுட்டு போயிடாத, நான் சூப்பு வைக்கணும் நாட்டுக்கோழி.
அத கோழி, அதை தான் சொல்றேன், கோழியாவது வெட்டுமா ஞாயிற்றுக்கிழமை வந்து. ஏன்
அதுக்காவது ஒரு ஜோடி சேர்த்து விடு. அதையும் ஆடி மாசம் மாதிரி வருஷம் முச்சூறு பிரிச்சு விட்டு வச்சிருக்க.
ஏமா அதுக்கு எங்கேம்மா ஜோடி போய் நான் என்ன இந்த வேலையா பார்த்துட்டு
பொம்பளை கோழியை சேர்த்து விட்டாதான் குஞ்சு பொறிக்கும், முட்டை போடும்.
நான் வேணா போய் சேர்ந்துக்கிறேன்.
நீ அது என்ன கே நினைச்சு அது ஆம்பளை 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 சேர்ந்துட்டு ஆட போறீங்களாக்கும்?
ஏம்மா ஆமாம்மா, எனக்கு ஒரு டவுட்டுமா, கேவ் கொண்டாந்து விட்டுலாமா கோழிக்கு?
அடிச்சுக்கிட்டு நாரும். அது என்ன மனுஷ மக்க மாதிரி ஒத்துமையா இருக்கும்னு நினைச்சியா?
ஏன் ஏன் இப்படி அவசகுணமா பேசுற? ஏன் ஏன் இப்படி பேச வைக்கிற?
இல்ல.
இல்ல, நான் பாட்டுக்கு தானே இங்க வந்து உட்கார்ந்தேன். என் வாயில இருந்து வார்த்தையை பிடிங்கி.
கரண்ட் எப்போ வரும்?
கரண்டுக்காரன் என் புருஷன் பாரு, இப்ப ஏங்க அப்படின்னு போட்டு விட்டுருவான்.
ஏம்மா வாய் இப்படி திறக்கிறதுப்பா?
என் வாயில நல்லா வருது.
சரி, என்னம்மா இப்ப என்ன ஆடி மாசம் சோறாவது கிடைக்குமா இல்லையா?
அவங்க பையனை அனுப்பிச்சிருப்பாங்க. போய் அந்த அக்காட்ட பொம்பளை மாதிரி எப்படி கேப்ப? அக்கா, என்னக்கா மருமக போயிருச்சாக்கா? பொட்டச்சி தோத்துருவாயா புரணி பேசுறது இல்ல, இப்ப அடுத்த வீட்டு கதையும் கேக்குறது இல்ல. என்னயா இன்னும் என் பின்னாடியே நிக்கிறீங்களா? என்ன?
வா, பொண்டாட்டி பின்னாடி வர்றது புருஷன் தானம்மா வரணும்.
இப்ப நான் போகணுமா?
என்னம்மா நீ பேசுற நீ?
இல்ல, ரொமான்டிக் மைண்ட்ல இருக்கியா இன்னைக்கு நீ?
ரொமான்டிக் மைண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதானே உனக்கு எப்படி?
வாமா, எங்கேயாவது போயிட்டு வரலாமாம்மா, போர் அடிக்குதுமா.
500 ரூபா காசு இருந்தா கொண்டு வா.
போய் எங்கேயும் போகலாம், எங்கேயும் உட்காரலாம்.
கோழி அடையா.
கோழி எங்கேம்மா அடிக்கிறது நானு? நீ
இப்ப இவ்வளவு பேசல, அந்த கோழி என்னை புடியா பாப்போம். கோழியை புடி புடி.
இந்த கோழி எனக்கு பிடிக்க தெரியாதாக்கும்.
புடி.
இங்க பாரு, அழகா பிடிக்கிறேன் பாரு. வாடி வாடி, பப்பா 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 பப்பா, இங்க பாரு, இங்க பாரு. கோழியை கண்டா சிங்கமே சிரித்துட்டு நிற்கும். எம்மாடி பயமா இருக்கே. பாரு, கோழியை பிடிச்சிட்டேன், கோழியை பிடிச்சிட்டேன், செல்ல குட்டி.
புடி, புடி. முத்தம் கொடு, முத்தம் கொடு.
கு, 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 கு. வா, வா, அம்மாடியே.
குடு.
வா வா வா, அவ்வளவுதான். இந்தா நீ பிடிச்சிக்க.
பரதேசி மூஞ்சி மொகரையும் பாரு.
அப்படியா புடிச்சிட்டேன். இங்கே நீ புடி பார்க்கலாம் கோழியை.
நான்லாம் பிடிக்க மாட்டேன். நான் பிடிக்கவா?
ஆ.
பிடிப்பேனே.
புடி பார்க்கலாம்.
மூஞ்சி முகரையும் பாரு, வந்துட்டேன் நல்லா. ஏய், இது இலைக்கு பிறந்ததா இருக்கும் போல. இலைய எம்மா இலைய தின்னுட்டு போயிருச்சு பாரு. நான் கோழி அடைக்க போறியா?
ஏமா அடைக்கிற? திறந்து விட சொன்னீலம்மா, நீ தானம்மா.
ஏன் இது வயசுக்கு வந்த புள்ள மாதிரி இந்த சுத்து சுத்துது?
உனக்கு அது கோழியை பிடிக்க துப்பு இல்ல. இங்க பாரு, இங்க பாரு, குட்டச்சி என்ன நான் செய்யற.
மூடிட்டியா? மூடிட்டேன், கோழியை மூடிட்டேன். போயிரு, வந்துட்ட. என்னமோ நீ ஒரு மைண்ட்ல இருக்க, அதான் என் பின்னாடியே நீ சுத்துற. போயிரு, மூஞ்சி முகரை.
எங்கம்மா விட்டு போற?
இப்ப என்ன நேத்தா வா, முந்தானையில முந்தானைய புடிச்சுக்கோ. மாலா மாலா வா, அப்படியே வா.
மாலா மாலா மாலா.
நீ என்ன அதுக்கு துப்பு கட்டவனே, நல்லா எனக்கு வாயில வருது. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு பாக்குறேன். அமர்த்தி தொலையா, போயா.